என்னது, திருச்சி பஞ்சப்பூர் பக்கத்துல வெறும் 7 லட்சத்துல இருந்து வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்கா? அட ஆமாங்க, நம்ம திருச்சி நாகமங்கலம் அஸ்மித்ரா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெறும் 3 கிலோமீட்டர்ல மாத்தூர்ல லொகேட்டா இருக்கிறதாங்க. 11 வருட அனுபவமிக்க நம்ம ரியல் வேல்யூ ப்ரொமோட்டர்ஸோட ஏஆர் அவென்யூ. மிடில் கிளாஸ் மக்களுடைய மிகப்பெரிய கனவு ஒரு சொந்த வீடு கட்டுறதாங்க. அந்த கனவை நனவாக்கதாங்க நம்ம ஏஆர் அவென்யூ 7 லட்சத்துல இருந்து பிரீமியம் வில்லா அண்ட் பிளாட்ஸ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 150க்கும் மேற்பட்ட லேண்ட்ஸ் சேல் பண்ணிருக்காங்க. 2000க்கும் மேல வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு நம்பிக்கையான நிறுவனம் தாங்க நம்ம ரியல் வேல்யூ ப்ரொமோட்டர்ஸ். இந்த கேட்டட் கம்யூனிட்டில உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. 23 ஃபீட், 30 ஃபீட் தார் road, solar street light, gate வசதி, drinking water, compound facility, electricity, 24 into security, petrol bunk, CCTV camera, cab visit எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டி இருக்குங்க. இன்னும் ஸ்பெஷலா தீபாவளி ஆஃபரா நியர்பை பஞ்சப்பூர்ல இருக்க பிளாட்ஸ் எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் 1000 ரூபாய், 2000 ரூபாய்னு சேல் பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த தீபாவளியை முன்னிட்டு நம்ம ஏஆர் அவென்யூல ஸ்கொயர் ஃபீட் வெறும் 799 ரூபாய் மட்டும்தாங்க. இன்னும் ஸ்பெஷலா இந்த சைட்ல நார்த் ஃபேஸ், ஈஸ்ட் ஃபேஸ்னு நீங்க எந்த இடத்த வேணாலுமே ஸ்கொயர் ஃபீட் 799 வரைக்கும் வாங்கிக்கலாங்க. அதுவும் இந்த தீபாவளிக்குள்ள வந்து விசிட் பண்ற கஸ்டமரா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்பாட் புக்கிங் பண்ற கஸ்டமரா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஏகப்பட்ட ஸ்பெஷல் கிஃப்ட்ஸும் தர போறாங்க. சோ.